ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம வீடியோவில் என்ன பார்க்க போகிறோம் பார்த்தீங்கன்னா, சஹனா பாப்பா பார்த்தீங்களா எப்படி ஜம்முன்னு சேரில் உட்காந்துருக்கான்னு சொல்லிட்டு. சரி வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். பாப்பா வந்து சாப்பிடவே மாட்றா, ஒரே வாமிட் வாமிட்டாக எடுக்கா, கொமட்டிக்கிட்டே இருக்கான்னு சொல்லிட்டு நான் பக்கத்தில் உள்ள பாட்டிக்கிட்ட வந்து பாப்பாவுக்கு வந்து கொதிக்கு தடவை போனேன் பார்த்துக்குறேங்க. அப்போ வந்து கொதிக்கு தடவை போகும்போது நம்ம வந்து கிண்ணத்தில் வந்து பாப்பாவுக்கு தேவையான சாப்பாடு என்னென்ன பாப்பா சாப்பிடுவாளோ அதெல்லாம் சொல்லி நம்ம வந்து கிண்ணத்தில் தூக்கி போட்டு கொண்டு போயிடணும். அப்போ அந்த பாட்டி என்ன பண்ணுவாங்கன்னா, அந்த வயிற்றை நல்லா தடவி விட்டு வந்துடுற மாதிரி சொல்லி வயிற்றுல நல்லா தடவி விட்றாங்க. தடவி விட்டு அந்த பே நம்ம கிண்ணத்தில் சாப்பாடு கொண்டு போயிருக்கோம் பார்த்திங்களா, அதையும் வச்சு தடவி விட்றாங்க. அப்புறம் ஒரு வெள்ளை கலர் பேப்பர் எடுத்துகிட்டு அதையும் வச்சு நல்லா தடவி விட்றாங்க. தடவி விட்டுட்டு ஒரு தட்டில் நல்லா பெரிய தட்டில் ஒரு செம்பு தண்ணியை ஊற்றி வச்சுட்டு அந்த வெள்ளை கலர் பேப்பர் தடவுனா பார்த்திங்களா, அதை தீயை வச்சு எரித்து அந்த செம்புக்குள்ளே போட்டு அதை அப்படியே கமத்திடுறாங்க. கமத்திட்டேன்னா கமத்தினோடனே தண்ணி ஃபுல்லாக உறிஞ்சிருமா. உறிஞ்சோன்னா பாப்பாவுக்கு வந்து கொதிக்கு போயிட்டுன்னு அர்த்தமா. அப்புறம் இந்த சாப்பாடை வந்து நம்ம வந்து ஆண் நாய்க்கு கொண்டு வைக்கணுமா. வச்சோம் அப்படின்னா அந்த நாய் வந்து சாப்பிட்டோன்னா பிள்ளைக்கு வந்து கொறி போயிட்டுன்னு அர்த்தமா. அப்புறம் வந்து தடவும் போது பாப்பா அமைதியாகவே இருந்தா, அழவே இல்லை. அப்புறம் பூச்சி தட்டு போகும்போதும் இப்படி தான் அழாமையே இருந்தா. இப்போ தடவும் போது பாட்டி வந்து சிரிச்சிட்டே இருந்தா. பாட்டி சிரிக்கலை. பாட்டி வந்து அந்த மந்திரம் சொல்லுவாங்க தானே, பிள்ளைய வந்து கண்டுக்கலை, அது பாட்டுக்கு தடவிட்டே இருந்தாங்க. நான் நல்லா கையை பிடிச்சி வச்சுருந்தேன். அப்புறம் வந்து உங்கள் ஊரில் இதே மாதிரி பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு சொல்லிட்டு மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டி வந்து அந்த இதை என்னெல்லாம் பண்ணுறாங்கன்னு சொல்லிட்டு பாருங்கள். நீங்களும் வந்து உங்கள் குழந்தைகளுக்கு இப்படி தெரியாதவங்க ஏதாட்டும் இருப்பீங்கள்ல, அப்போ நான் வந்து நீங்களும் வந்து குழந்தைகள் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ரெண்டு நாளாகியும் சாப்பிட மாட்டேங்கிறாங்க, ஒரே வாமிட் பண்ணுறாங்க அப்படின்னு சொன்னீங்கன்னா, சும்மாவே இந்த பேப்பரையும் சாப்பாடையும் வச்சு தடவி அந்த துணியை அந்த பேப்பரை வந்து நீங்கள் வந்து பேப்பர் இல்லைன்னா வெள்ளை துணியும் வச்சு எரிக்கலாம்னு சொல்லுவாங்க. அதை எரித்து நீங்களும் அந்த மாதிரி பண்ணீங்க அப்படின்னா பிள்ளைங்க வந்து நல்லா சாப்பிட ஆரம்பிச்சிருவாங்க. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படின்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள். பாட்டி வந்து தீ பற்றி பற்றி பார்த்தாங்க. அப்புறம் செம்புக்குள்ளே வந்து எரியவே இல்லை. அப்புறம் வந்து பாட்டி வந்து சாமிக்கிட்ட, என்னப்பா சின்ன பிள்ளைக்கு தானே பத்திரம், நீங்கள் என்ன இப்படி பண்ணுறீங்க அப்படின்னு சொல்லிட்டு சாமிகிட்ட ஏதோ சொன்னாங்க. சொன்னதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா அது உடனே எரிஞ்சிட்டு அதுக்கப்புறம் அந்த செம்புக்குள்ளே போட்டு அப்படியே அந்த செம்பை தூக்கி குப்புற கவுத்திட்டாங்க. கவுத்துனோடனே அது வந்து க எரிஞ்சிட்டு எரிஞ்சதுக்கப்புறம் குறி போயிட்டு அப்படி சொன்னாங்க. இன்னைக்கு காலையிலையும் வர சொன்னாங்க. நான் இன்றைக்கும் அடுத்த நாள் வர சொன்னாங்க. நான் போனேன். வைக்கி பாப்பாவுக்கு பார்த்துட்டேன். நீங்கள் இந்த வீடியோ பிடிச்சா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து இதே மாதிரி வீடியோ வந்து உங்களுக்குள்ளே வரும். Okay, bye.